என்னய்யா உன் பொண்டாட்டி ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுன்னு சொல்லிச்சாம்ல, என்னய்யா வேணான்னு சொல்லிட்டியாம்ல?
அடுத்த வாரம் சித்தப்பமே விசேஷம் வைக்கிறியான். பன்னெண்டாயிரம் ரூபாய் செய்முறை செய்யணும். என் மக காது குத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் செஞ்சிருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு நான் செய்யணும்ல. அதை பத்தி வீட்டுல இருக்கிற பொம்பளை யோசிச்சிருக்காளா? ஐயாயிரம் ரூபாய் வேணும் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை ஓடணுங்கிறா. எதுக்கு இவ மாலை ஓட்டு போறா? குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், புருஷன் நல்லா இருக்கணும்னா போறா. அப்படி நினைக்கிறவ வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சு என் பேச்ச கேட்டு இருப்பாயா? இப்ப எதுக்கு போறா அவ? பத்து பொம்பளை சேர்ந்துக்கிட்டு பஸ்ஸில் ஆட்டம் போட்டு கும்மாளம் போட்டு தவாளம் போட்டு திரியணும். அதுக்குத்தே இவ்வளவு கிளம்பிட்டாப்ப.
யோ என்னய்யா சொல்ற?
யோ உண்மையத்தையே சொல்றேன். இந்த வாட்ஸ்அப் யூடியூப் பேஸ்புக்ல நீ பாக்குறது இல்லையா? யோ இவங்க ஆட்டம் போட்டு ஒரு பஸ்ஸே கவுந்து வச்சியா. மாலை ஓட்டு போறாங்களே, பஸ்ஸுக்குள்ள என்ன பாட்டியா ஒண்ணு பக்தி பட்டுதையா கேட்கணும். டண்ட நக்கு டண்ட நக்கான்னு இப்படி ஆட்டம் போட்டா அந்த டிரைவர் எப்படியா முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டுவாரு? எல்லாம் யோசிக்க மாட்டாங்க ஐயா. எத்தனை பேருக்கு அடி சேதாரம் தெரியுமாய்யா? சங்கடமா இருக்கு அதை பார்க்கவே.